வணக்கம், தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் இன்றைக்கி நம்ம நெல்லூர் எக் kaara dosa செய்ய போகிறாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸிங்க செய்யறது. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த எக் kaara dosa எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச் இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பேனில் மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை நம்ம சேர்த்து உப்பு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது எண்ணெயிலே நல்லா கொதித்து நல்லா வரும். எண்ணெய்லாம் மேலே வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவில் நம்ம தோசையாக சுட்டுடணும் ஃபஸ்ட்டு. அது மேலே நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, நல்லா காரமாக, அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அது மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு முட்டையை எடுத்து நம்ம உடச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துக்கிட்டு அந்த முட்டையை நம்ம இந்த பேஸ்ட்டு மேலேயே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோன்னா அப்படியே வெந்து வரும். சுற்றி நம்ம ஆயில் போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நெல்லூர் எக் kaara dosa ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இதுக்கு சைட் டிஷ்லாம் தேவையே இல்லை. நல்லா காரமாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நீங்கள் காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த காரம் ஆனால் கரெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் இந்த பேஸ்ட் இருக்கிற வரைக்கும் நம்ம dosai சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம வேறு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.